வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 241 775, second trial number 903 655. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 23/5/2024 இன்றைக்கி result 549 427. நேற்று result பார்த்தீங்க அப்படின்னா 242, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 467. நேற்று அடித்த 3 இந்த ரெண்டு நம்பர்லேருந்து அப்படியே எடுத்து இன்றைக்கி வந்து கேமில் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். தில்லுக்கு திட்டாக கொடுத்துருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டில் 7ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட்டு போர்டில் 7ஆம் நம்பருக்கு நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் 7ஆம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி உங்களுக்கு வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அவர் வேலை அதை நீங்கள் பார்த்துருந்தாலும் அப்படின்னா சி போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே 7ஆம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் சைபரையும் 7ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். 427 ரிசல்ட்டுக்கு 7ஆம் நம்பர் வந்து 11 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் 7ஆம் நம்பர் பண்ணியிருந்தோம். பண்ண மாதிரியே சி போர்டில் 7ஆம் நம்பர் நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் சி போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நமக்கு எதுவுமே வந்து செட்டாக வரல. ஏன் வரல அப்படின்னா நேற்று result 242, இன்றைக்கி 427. நேற்று அடித்த result எடுத்து அப்படியே வந்து ஏபிஎஸ் செட் பண்ணி விட்டாங்க. ஓகேங்களா? புதுசாக வந்து 7ஆம் நம்பர் மட்டும் தான் கொண்டு வந்துருக்காங்க. நம்ம 7ஆம் நம்பர் தான் வச்சிருக்கிறோம். நேற்று அடித்த 2 நம்பர் கொண்டு வந்தாலும் நமக்கு இது செட் ஆகலை. 78, 73, 70, 0 7, 37, 87ன்னு 7ஆம் நம்பர் நம்ம எல்லா பக்கம் வச்சாலும் நேற்று அடித்த 2 நம்பர் அப்படியே கொண்டு வந்ததுனால நமக்கு எதுவுமே செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போல் நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா சைபர் கொடுத்துருந்தோம், 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். 427 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. result அடித்ததில் 7ஆம் நம்பர் கண்டிப்பாக 7 சைபர் போர்டு மாறாமல் கிடைக்குன்னு சொன்னோம். அதேமாதிரி 7ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி. பிசி பெஸ்ட் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக மாதம் என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்மா 3 டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி 427 result. ஓகேங்களா? ஆனால் நமக்கு 27 தான் பிசி. நம்ம கொடுத்தது வந்து ஒரு 87 கொடுத்துருந்தோம், ஒரு 37 கொடுத்துருந்தோம், ஒரு சைபர் 7 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது 27. ஏன்னா நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிலேட்டிவாக வந்துருச்சு. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 242 result, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 427 result. நேற்று அடித்த 2 4 2 இதை அப்படியே எடுத்து ஏபிஎஸ் செட் பண்ணி விட்டுருக்காங்க. நேற்று வந்து 2 4 ஏபி, இன்றைக்கி வந்து 4 2 ஏபி. அப்படிங்கும்பொழுது மேக்ஸிமம் வந்து வின்னிங் யாரும் மேக்ஸிமம் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நேற்று அடித்த அப்படி நம்பர் அப்படியே கொண்டு வந்ததுனால வின்னிங் மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 24/5/2024 Nirmal 381 draw பண்ண guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க.
அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தாலும் ஏ போர்டில் 9 வந்து 37 நாள், சைபர் வந்து 28 நாள் ஆகுது. ஏ போர்டில் சைபர் வரலாம். பி போர்டில் 5 வந்து 17 நாள், 9 வந்து 26 நாள், 8 வந்து 14 நாள். பி போர்டில் 5 அல்லது 8 வரலாம். சி போர்டில் 6 வந்து 14 நாள், சைபர் வந்து 13 நாள், 3 வந்து 11 நாள் ஆகுது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் அல்லது 3 வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன ஏபிபிசிஎஸ்சியில் 0 5 0 3 0 8 80 50 53 58 85 30 35 38 83 0 7 70ன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் 0 3 30 0 8 80 53 35 58 85ன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் வரக்கூடிய எண்களும் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரையும் இன்றைக்கான ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் சைபர் வரலாம், அல்லது சைபர் மிஸ் ஆச்சுன்னா 5ஆம் நம்பர் வரலாம். இப்படி தான் நம்ம கேமில் வருது. உங்களுக்கு ஆல் போர்டில் சைபர் அல்லது அதோட பவர் 5ஆம் நம்பர் வருதான்னு சொல்லி பாருங்கள். அவங்க அடிக்கிற கேம்லாம் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப மோசமாக அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அடித்த ரிசல்ட்டே திரும்ப திரும்ப அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்கிறாங்க. 242, 427 இந்த result பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நம்பர்ஸ் தான் வரும். புது நம்பர்ஸ் வந்து மேக்ஸிமம் வரல. ஸோ கேம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே ரிலேட்டிவ் தான் வரும். ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இதே மாதிரி உங்களுக்கு சைபர் 5 உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா விட்டுருங்க. result ரொம்ப ரொம்ப மோசமாக தான் அடிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதோட பவர் 8ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. வந்தால் இப்படி தான் பவரில் தான் மேட்ச் ஆகும். மிஸ் ஆனாலும் பவர் தான் மிஸ் ஆகும். அதனால் நான் வந்து பவர் நம்பரையும் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ பிசியில் எனக்கு 3 8 மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing இதே மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துருவோம். 305, 703, 780, 708, 350, 753, 758, 785, 730, 735, 038, 083, 370, 307 கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட பாஸ் ஆகலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.